tubetamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் தொடர்ந்து தன்னுடைய பதவியை காக்க வேண்டுமாக இருந்தால் ஹமாசுடனான யுத்தம் மட்டும் போதியது அல்ல, அதற்கு அப்பால் லெபனானிற்குள்ளும் நுழைய வேண்டிய நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார். அவருடைய பதவியை காப்பதற்கு இப்பொழுது இருக்கின்ற ஒரே வழி இஸ்ரேலில் இருக்கும் கடும்போக்கிலும் மோசமான கடும்போக்கு இருக்கின்ற அரசியல் கட்சிகளுடன் கூட்டு வைத்து தான் பதவியை காப்பாற்ற வேண்டியதாக இருக்கின்றது. இவர்களினுடைய கடும்போக்கு வாதமானது பழைய பாரம்பரிய கதைகளோடு தொடர்பு பட்டு நிற்பதனால் இவர்கள் கடுமையான போரை நடத்தி இஸ்ரேலினுடைய நிலங்களை மீட்க வேண்டும் என்கின்ற கொள்கையும் மேற்கு கரை கூட தங்களுக்கே சொந்தம் என்று கூறுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இவர்களினுடைய பாரம்பரிய கதைகளுக்கு அடிபணிந்து அதற்கேற்ப படை நடத்தி தன்னுடைய பதவியை காக்க வேண்டிய இக்கட்டான நிலையில் இருப்பதனால் அவர் லெபனானுக்குள் நுழைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் போரில் ஏற்பட்ட பின்னடைவிற்கான காரணம் காசாவினுடைய தென்புல ரபாவிற்குள் சென்ற பொழுது israel இதுவரை நடைபெற்ற போர் போல நேருக்கு நேரான ஒரு யுத்தமாக நினைத்து உள்ளே நுழைந்தது. ஆனால் அங்கிருக்கும் மக்கள் குழுக்களை பார்த்த பின்னர் அது கெரில்லா யுத்தமாக மாறிவிட்டது. ஹமாஸ் அமைப்பு யுத்தத்தை கெரில்லா யுத்தமாக மாற்றியதனால் இஸ்ரேலினால் அதை சந்திக்க முடியாமல் போய்விட்டது. மக்களுக்குள்ளும் சுரங்கங்களுக்குள் இருந்தும் பின்புற வழியாக வந்து அவர்கள் தாக்கிய பொழுது அந்த போர் முற்றிலும் வித்தியாசமான போராக போய்விட்டது. இதனால் ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிய முடியாமல் போய்விட்டது. இந்த இடத்தில் ஹிஸ்புல்லா தன்னுடைய கச்சேரியை ஆரம்பித்த காரணத்தினால் ஹிஸ்புல்லா மீதான தாக்குதலை நடத்த வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் எப்படி ரபா நகரத்தை நோக்கி பாலஸ்தீன மக்கள் பின்வாங்கி பின்வாங்கி ஓடி சென்றார்களோ அதுபோல ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் காரணமாக வடபுல இஸ்ரேலில் இருந்து 60,000 இஸ்ரேலியர்கள் வாழுமிடங்களை விட்டு உள்நோக்கி ஓடத் தொடங்கி இருக்கின்றார்கள். எனவே ஹிஸ்புல்லாவை அடக்குவதா ஹமாஸை அடக்குவதா என்றால் ஹிஸ்புல்லாவையும் அடக்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு வந்தார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவுடனான போரும் லெபனான் போரும் மிக மோசமானது என்றும் பெட்ரோல் டேங்கி ஒன்றில் தீப்பந்தத்தை வீசி எறிந்தது போன்ற மிகப்பெரிய தீயை ஏற்படுத்திவிடும். அது வீசும் வரை இலகுவானதாகவும் வெல்வது போலவும் காட்சியளிக்கும். வீசிவிட்டால் யாராலும் வெல்ல முடியாமல் போய்விடும். எத்தனை தடவைகள் சொன்னாலும் israel கேட்டபாடாக இல்லை. அமெரிக்காவிற்கு இது பலத்த நஷ்டமாக அமையும். இஸ்ரேலையும் சவுதி அரேபியாவையும் உறவுபடுத்தி அமெரிக்கா உருவாக்கிய புதிய ராஜதந்திரம் கூட தோல்வியடைந்து சவுதி அரேபியா இஸ்ரேலை விட்டு விலகி ஈரானுடன் நட்பா வருகின்ற ஒரு புதிய சூழ்நிலை வந்து அமெரிக்காவிற்கு பெரிய தலைவலியை தரக்கூடியதாக இருக்கும் என்றும் இன்றைய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆய்வு கட்டுரையில் மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டுகின்றார்கள். israel செய்த போர் ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிவதுதான். ஆனால் இப்பொழுது பாலஸ்தீன மக்களின் இதயங்களில் தங்களுக்காக போராடுகின்றவர்கள் ஹமாஸ் அமைப்பு தான் என்று அவர்களுடைய இதயங்களில் ஹமாஸ் அமைப்பிற்கு இடத்தை வழங்கிவிட்டார்கள். இந்த வேலையை செய்வதற்கு இத்தனை பெரும் செலவையும் இத்தனை பெரும் அழிவையும் israel செய்திருப்பது ஹமாஸிற்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு வெற்றியாகவே இருக்கின்றது. பாத் கட்சியை விட ஹமாஸ் அமைப்பிற்கு இப்பொழுது மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கின்றது. இது இஸ்ரேலினுடைய ராஜதந்திர தவறு என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. இரண்டாவதாக, லெபனான் மீது தாக்குதல் நடத்தினால் எஞ்சியிருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய உயிர்களுக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லாமல் போய்விடும் என்றும், இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய இருத்தலுக்காக தேவையில்லாமல் israel மக்களினுடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் தராசில் வைத்து விளையாடுகின்றார் என்று எதிரணிகள் போர்க்கோலம் கொள்ள தொடங்கிவிட்டன. இதனால் இஸ்ரேலிய பிரதமருக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரங்கள் மிக மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்ய அதிபர் புட்டின் வடகொரியா சென்று வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன்னுக்கு ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட லிமோசினி என்கின்ற மிகச்சிறந்த பாதுகாப்பான ஆடம்பர காரை, இதைத்தான் ரஷ்ய அதிபர் புட்டினும் பாவிக்கின்றார், அதை கிம் ஜோங் உன்னுக்கு வழங்கி அவரை சாந்தப்படுத்தி அவருடன் மகிழ்ச்சியாக உறவாடி ஆயுத ஏற்றுமதிக்கான வழிகளை கண்டு இரு நாடுகளும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை எழுதியதன் பின்னதாக வியட்நாமில் சென்று இறங்கியிருக்கின்றார். வியட்நாம் பழைய கம்யூனிச நாடு. இருப்பினும் இப்பொழுது அமெரிக்கா மேற்கு நாடுகளுடன் தொடர்புடைய நாடாக இருந்தாலும் வியட்நாமும் ரஷ்யாவும் செயற்படக்கூடிய பல இடங்கள் இருக்கின்றன. உக்ரைன் போரில் வியட்நாம் நடுநிலை வகிப்பது தனக்கு மகிழ்ச்சி தருவதாக ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். வியட்நாமில் அவருக்கு நல்ல வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. வியட்நாம் வைத்திருக்கும் ஆயுதங்கள் எல்லாம் ரஷ்ய ஆயுதங்கள் தான். இவற்றிற்கான உதிரி பாகங்கள், நவீன ஆயுதங்களை வாங்குதல் போன்றவற்றில் வியட்நாமிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே தொடர்பு இருப்பதனால் இந்த வரவு ரஷ்ய அதிபருக்கு ஒரு வர்த்தகத்தை ஏற்படுத்தும். ரஷ்ய அதிபரை போர்க்குற்ற நீதிமன்றம் எங்காவது கண்டால் பிடித்து தரும்படி உத்தரவு இருந்தாலும் வியட்நாம் அந்த வேலையை செய்யவில்லை என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. ரஷ்ய அதிபரனுடைய இந்த பயணமானது பொருத்தமானது அல்ல என்று அமெரிக்கா விமர்சனம் செய்திருக்கின்றது. இதற்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய 14வது தடைகளை அறிவித்திருக்கின்றது. ரஷ்யா வடகொரியாவிலும் வியட்நாமிலும் எவ்வளவு பணத்தை உழைக்கப் போகின்றதோ அவ்வளவு பண இழப்பை ஏற்படுத்தக்கூடியதாக ஐரோப்பாவினுடைய புதிய அவதானிப்புகளுக்கான தடைகள் என்ற பெயர் கொண்ட பட்டியல் வந்திருக்கின்றது. எனவே ரஷ்ய அதிபர் எங்காவது சென்று மேலதிக பணத்தை கொண்டு வர அதற்கு ஏற்ப புதிய தடைகளை விதித்து அந்த வரவை இல்லாமல் செய்கின்ற வேலையை ஐரோப்பிய ஒன்றியம் செய்து கொண்டிருக்கின்றது. அதுதான் இப்பொழுது நடைபெற்றும் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கொண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.